என் அன்பு பிள்ளையே, உன்னை காணவே நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இன்றிலிருந்தே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இனி என் வாழ்க்கை உன் பொறுப்பு என அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதன் பின் நடக்கும் மாற்றங்களையும் அதிசயங்களையும் நீயே உணர்வாய் என் பிள்ளை. இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து விடுவதுதான் உனக்கு நல்லது என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விலை பொருளும் அல்ல என் பிள்ளையே. உன் அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சட்டென அனாதை உணர்வை தந்துவிடும். அப்பொழுது நீ சிறிதும் மனம் தளராமல் நான் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதியோடு நம்பு. என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டுவிட மாட்டேன். நீ எப்போதும் மன வலிமையோடும் மன தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருந்ததெல்லாம் அந்த காலம். யாருக்கும் எந்த நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். இதையெல்லாம் கண்டு நீ கலங்கி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாதே. இவை அனைத்தையும் பார்த்துக் கொள்வது என் வேலை. உனக்கு மகிழ்ச்சியை தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. அடுத்த நொடியே உனக்கு அளவில்லாத தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என என்னிடம் நீ கூறிக்கொண்டே கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைப்பேன் என் தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சமில்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பச் சென்றுவிடும் என்பதை தெரிந்து கொள். நேர்மை என்னும் புத்தகத்தை நீ பக்தியின் மூலம் படிக்க பழகிக்கொள் என் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிட்டு இனி நடப்பவையெல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய். உனக்கான நற்பலன்களை உன்னிடம் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அதுவே போதும். வாழ்வில் வறுமை வாட்டி வதைக்கிறதே என்று வருந்தாதே. அந்த நிலையை நான் நொடிப்பொழுதில் மாற்றி காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நற்பண்புகள் நல்ல குணங்களை தரும். கெடுதல் உள்ளம்தான் தீமை குணங்களை தரும்.
நீ எப்போதும் நற்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவற்றை நீ அவர்களின் மனதில் விதையாக விதைத்துவிடு. நாளடைவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்துக் கொண்டிருக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தை நீயே தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்பவர்கள் எல்லாம் உன் கூடவே இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு இரு என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் இனி வெற்றியாகவே முடியும். நீ கவலை என்னும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது என் பிள்ளையே. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்ய உனக்கு பக்தி என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக்கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, உழைப்பில் நேர்மை, செயலில் துணிவு, உயர்வில் பணிவு இருந்தால் வெற்றி என்றும் உன் வசம் என் பிள்ளையே. உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்து விட்டால் நீ யார் முன்பும் மண்டியிடவும் மன்னிப்பு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை என் தங்கமே. நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உன்னை காத்திட உரிய நேரத்தில் ஒருவரை நான் உனக்காக அனுப்பி வைப்பேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. எங்கே பக்தி இருக்கின்றதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துக்கங்களை மறந்துவிட்டு உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு. அதுதான் என்றும் நிலைத்திருக்கும். என் பிள்ளையை எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் நீ ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது. நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகிச் செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகிச் சென்றவர்களுக்காக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் என் தங்கமே? பிரிந்து சென்று விட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் நீ புதிய நபரிடம் பேசுவதைப் போல் பேச பழகு. அப்போது புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உன் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் தன்னம்பிக்கையோடும் எடுத்து வைக்க நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. வீசும் காற்றின் தன்மையை பொறுத்தே காகித பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல் நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களைப் பொறுத்தே உன் வாழ்வின் வெற்றி, வளர்ச்சி எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள். ஒருவர் எவ்வளவுதான் என் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லையே என்று என்னிடம் புலம்பித்திருக்கிறாய். நீ அவர்கள் மீது வைத்திருப்பது உண்மையான அன்பு. அதனை பெற அவர்களுக்கு தகுதியில்லை என்பதை நீ புரிந்து கொள். பிறகு அனைத்தும் சரியாகிவிடும். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனமாகிவிட்டதால் இங்கு நேர்மையாக வாழ்பவர்களை பிழைக்கத் தெரியாதவர்கள் என்றே எல்லோரும் நினைக்கிறார்கள். நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நேர்மையின் பக்கம்தான் நானும் இருக்கிறேன் என்பதை எப்போதும் மறந்துவிடாதே. உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை.
அவன் எல்லோரிடமும் வெற்றி அடைகிறான் என்பதை நீ உணர்ந்து அதனை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபமில்லை என் பிள்ளையே. உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள். அதுதான் உன்னை நல்ல மனிதனாக உயர்த்தும். உனக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் பக்தி எந்த அளவுக்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்தே எல்லாம் அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் பெற்றாலும் கொடுப்பவருக்கே சந்தோஷம் பெருகும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என்பதை எப்போதும் நினைவில் வை. உன்னிடத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். மற்றவர்களுக்கு நீ பண உதவிகளை செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன். சொந்த வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றையும் நான் உன்னை தேடி வர வைப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து நிறைய கோரிக்கைகளை வைக்கிறாய். அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக உன்னை தேடி வரும்படி நான் ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு. நான் உன் கூடவேதான் இருக்கிறேன். இனி நீ நிம்மதியாக இரு என் பிள்ளையே. உன்னால் முடிந்தவரை மாதம் 2 பேருக்காவது அன்னதானம் செய். பல தடைகள் வந்தாலும் அதை உன் முயற்சியால் நடத்தி காட்டு. உன்னை தேடி பண உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டே இரு. ஓடுகின்ற வயதில் உட்கார நினைக்காதே. பிறகு உட்கார வேண்டிய வயதில் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டியதாய் ஆகிவிடும். அதேபோல் ஆலயம் செல்ல வேண்டிய நேரத்தில் உன் சிந்தனைகளை வீணானவைகளின் மீது சிதறவிடாமல் ஆலயம் சென்று வர முயற்சி செய். அப்போது நீ இன்னும் வாழ்வில் உயர்வடைந்து கொண்டே இருப்பாய். நல்ல சூழ்நிலைகள் கிடைக்கும் போது அதை உன்னுடைய நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள்ள பயன்படுத்திக்கொள். பிறருக்கு உதவும் மனப்பான்மையினை அதிகம் வளர்த்துக்கொள். கவலைகள் உன்னை கடந்து செல்லும் என்று காத்திருப்பதை விட கவலைகளை நீ கடந்து செல்ல பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் வீட்டில் ஏதேனும் ஒரு சின்ன செடியாவது வளர்க்க பழகிக்கொள். அதற்கு காலை மாலை இரு வேளையும் நீரூற்றி அதனை மகிழ்விக்கவும் பழகிக்கொள். அந்த செடியிடம் அன்பாக பேசி பழகு. அப்போது உனக்குள் நல்ல புத்துணர்ச்சியும் புதிய ஆற்றலும் பிறக்கும். பிரபஞ்ச ஆற்றலை உணரத் தொடங்குவாய். பசுமை நிறைந்த அந்த செடி உன் வாழ்வில் பல அதிசயங்களை கொண்டு வர வழிவகுக்கும். என் பிள்ளையே, உண்மை எப்போதும் பொய்யாகாது. பொய் எப்போதும் உண்மையாகாது. நீ எப்போதும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்துவிடு. உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இனி எல்லாம் உன் வசம். என் வாக்கு என்றும் அதிக சக்தி வாய்ந்தது. நீ வாழ்வில் எப்படிப்பட்ட உயர்வுகளை அடைய வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கே அக்கறை அதிகம் என் பிள்ளையே. உன்னை நிராகரித்த உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பேன். நீ ஒருபோதும் அவர்களை நாடிச் செல்ல வேண்டியதில்லை. அவர்கள்தான் உன்னை நாடி உன் உதவி கிடைக்குமா என ஏங்கி தவிப்பார்கள். ஆனால் உன் உதவி எளிதில் அவர்களுக்கு கிடைத்துவிடாது. ஏனென்றால் அவர்களால் நீ பட்ட மனக்காயங்கள் உனக்கு மட்டுமல்ல, எனக்கும் தெரியும். அதுவே அதற்கு காரணம். உன் குடும்பத்தை பற்றி நினைத்து புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். ஒருவரும் நான் சொல்வதை கேட்பதில்லையே, எல்லோரும் அவரவர்கள் விருப்பம் போல்தான் நடக்கிறார்களே என்று கவலைப்படாதே.
பால் மட்டும் சுத்தமாக இருந்தால் போதாது, பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அதற்குத்தான் குடும்பமாக மாதம் ஒரு முறையாவது எனது ஆலயத்திற்கு அழைத்து வா. பின்பு அனைத்தும் சரியாகிவிடும். இதனை நீ கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அதற்குத்தான் வருடம் ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்குச் சென்று வர வேண்டும் என்று இறைவன் கட்டளை ஒன்று உள்ளது. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவதில்லை. உன் குடும்பத்தில் நடக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முன்னும் சுப நிகழ்ச்சிகளுக்கு பின்னும் என் ஆலயத்திற்கு சென்று வர பழகு. அதன் பின் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நீ காண்பாய். எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பழகு. எந்த துன்பம் வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்வேன் என நம்பிக்கையுடன் இரு. இதுவரை நீ பட்ட துன்பங்களும் கவலைகளும் போதும். இனி நீ எதற்காகவும் கலங்காதே. என் தங்கமே, நீ எப்போதும் மன அழுத்தத்தோடு எதை பற்றியும் சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. எது ஒன்றையும் மகிழ்ச்சியோடு சிந்தித்துப் பார். புது அறிவும் தெளிவும் பிறக்கும். நீ அனைத்திலும் முழுமையாக வெற்றி பெறுவாய். ஒன்றை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை உன் உறவினர்கள் உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்பார்களே தவிர உன் மனது எப்படி இருக்கிறது என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அதனை காயப்படுத்தி பார்க்கவே அவர்கள் வந்திருப்பார்கள் என்பதை நீதான் உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் உடம்பும் உன் மனதும் எப்படி இருக்கும் என்பதை என்னை தவிர இங்கு யாராலும் உணர முடியாது என் செல்லமே. எனக்கு எந்த நேரத்தில் எது நன்மையை தரும் என்று எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். அவற்றை உனக்கு தக்க தருணத்தில் நான் கொடுப்பேன். இனி உன் வீட்டில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் சந்தோஷம் என் கையில். இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.